சுதந்திர தினத்தை முன்னிட்டு கடைசி கால சீயோன் சபையின் புகையிலை பொருட்களை ஒழிப்போம், உயிரை காப்போம் என விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரை அடுத்த மேலக்கோட்டையூர் ஊராட்சியில் அமைந்துள்ள கடைசி கால சீயோன் சபை சார்பாக சபையின் வளாகத்தில் பாஸ்டர் ஐசக் ஸ்டாலின் மற்றும் பிரீடா ஜாய் ஐசக் ஸ்டாலின் இவர்களின் தலைமையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு பின்னர் புகையிலை பொருட்களை ஒழிப்போம், மனித உயிர்களை காப்போம் என்ற தலைப்பில் இருபத்தி இரண்டு உறுதிமொழி வாசகங்கள் அச்சடிக்கப்பட்டு அதனை பொதுமக்களுக்கு கடை வியாபாரிகளுக்கும் விநியோகம் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கேளம்பாக்கம் டு வண்டலூர் சாலை மார்க்கமாகவும் கண்டிகை பொன்மார் சாலை மார்க்கமாகவும் ஒலிபெருக்கி மூலம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மேலக்கோட்டையூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கௌதமி ஆறுமுகம், துணைத் தலைவர் திலகவதி ஏழுமலை, ஒன்றிய கவுன்சிலர் சுரேஷ், வார்டு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் குழந்தைவேல் ஆகியோர் கலந்து கொண்டு புகையிலை இல்லா பகுதியை உருவாக்குவோம் என கோஷமிட்டபடி துவங்கி வைத்தனர். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் தாழம்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் சார்லஸ் தலைமையிலான காவலர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் சபையின் ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
ஒழிப்போம், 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 ஒழிப்போம். புகையில்லா நாட்டை உருவாக்குவோம். புகையில்லா நாட்டை, இந்த பகுதியில் புகையில்லா ஒரு ஊரை ஒழிப்போம், ஒழிப்போம். ரொம்ப நன்றி சார். நீங்க எங்களுக்கு பழக்கத்தை, புகையிலை பழக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம். புகையில்லா நாட்டை உருவாக்கும் சொல்லுவோம். புகை உயிரை கொல்லும் புகையிலையை, உயிரை கொல்லும் புகையிலையை, உயிரை கொல்லும் புகையிலையை ஒழிப்போம், ஒழிப்போம். ஆண்டுக்கு எண்பது லட்சம் பேரை கொல்லும் புகையிலையை.
நிறுத்தி தேசத்தை காப்பதற்கு நாம் முன்வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த தேசத்திலே இந்த புகையிலை என்பது நிறுத்தப்பட வேண்டும். புகையிலை பதினான்கு வயதுக்குட்பட்ட இந்திய தேசத்திலே இளைஞர்களாகிய நாம் முன்வரோம் என்று சொன்னால் நல்ல சமுதாயத்தை இந்த பூமியிலே உருவாக்க முடியும். ஆகையினால எங்களுடைய அன்பு வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த பகுதிகளில் சிகரெட் பொருட்கள், பாக்கு பொருட்கள், புகையிலை சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்கிற நாம் நமக்கு கிடைக்கிற அந்த சிறிய வருமானத்தை.